நம்ம சூர்யா அவர்களுக்கு எக்கச்சக்கமான திரைப்படங்கள் எக்கச்சக்கமான திரைப்படங்கள் தயாராகிட்டு இருக்குது. அந்த வகையில் க kanguva திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் சுதா கொங்கரா அவரோட டேரக்ஷனில் நடிக்க போகிறாரு. அவர் நாற்பத்தி மூணாவது திரைப்படம். அதுக்கப்புறமா நாற்பத்தி நாலாவது திரைப்படமாக கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்காரு. இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்குமே பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஓனாக ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வேறு யாரெல்லாம் ரிவீல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் தான் உங்கள் செங்கி மங்கி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்கி மங்கி அடங்கோ.
ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ட்ரெய்லர், சாங் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த போஸ்டருக்கான வீடியோவுமே பார்த்து நம்ம சேனலில் தனியாக போட்டிருந்தோம். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் வந்து two D entertainment and ஸ்டுல்மென்ஸ் ஃபிலிம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அண்ட் டேரக்டர் பார்த்தா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் அடுத்தா பார்த்தீங்கன்னா கிராவ் அப்டேட்டில் வந்து மியூசிக் டேரக்டர் யாருங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்ஷன் பண்ண போகிறாரு. ரீசெண்டாக நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் திரைப்படங்கள் எல்லாமே மோஸ்ட்லி வந்து நம்ம சந்தோஷ் நாராயணன் வந்து மியூசிக் மியூசிக் டைரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஒரு திரைப்படத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷ் நாராயணன் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் பண்ண போகிறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான தரமான பாடல்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு வீடியோவுமே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஷார்ட்டாக நம்ம சூர்யா அவர்களுடைய கெ கெட்டப் வந்து அந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கடலில் வந்து பக்கத்தில் ஒரு செவுரு இருக்கிற மாதிரி, அந்த செவுரு மேலே சூர்யா அவர்கள் உட்காந்துருக்கிற மாதிரி, அந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா கேமரா போகிற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட போய் நம்ம சூர்யாவில் ரிவீல் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த கெட்டப் பார்த்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது நம்ம சூர்யா அவர்களுக்கு. சிங்கம் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு லுக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மீசை இருக்கும் பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்களுக்கு, அதே மாதிரி தான். ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதே கெட்டப்பே இந்த சைடில் வந்து முறுக்கு இருக்கிற மாதிரி இல்லாமல் அப்படியே அந்த சூர்யா கெட்டப்பில் இந்த பாதி மட்டும் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ வந்து ஒரு கெட்டப் வந்து ரொம்பவே செட்டாக இருந்துச்சு நம்ம சூர்யா அவர்களுக்கு, நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான கேரக்டரைசேஷன்லாம் பற்றி நடிக்க போகிறாரு. ஸோ வேணும் பார்ப்போம் என்ன மாதிரியான கேரக்டரைசேஷனில் வர போகிறாரு அப்படின்னு சொல்லி. அடுத்தது பார்த்தீங்கன்னா படத்தோட ஹீரோயினா பூஜா ஹெக்டே அவர்களை பார்த்தீங்கன்னா சொல்லி ரிவீல் பண்ணியிருக்காங்க. பீஸ்ட் திரைப்படத்துக்கு அப்புறமா பூஜா ஹெக்டே அவர்கள் வந்து தமிழில் சூர்யா அவர்கள் கூட நடிக்க போகிறாங்க. அங்கே வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான கேரக்டரைசேஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜோஜு ஜார்ஜ் அவர்களை பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் கேரக்டர்லேயோ அதை வரப்போகிறார் அப்படின்னு நினைக்கிறேன். வில்லன் கேரக்டர் வில்லன் கூட இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷனாக தான் வரப்போகிறான்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் இவரை பார்த்தா ரொம்ப வயசான லுக்கில் பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வில்லன் கூட இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷனாக வரக்கூட சான்ஸ் இருக்குது. ஸோ வெயிட் பார்ப்போம் என்ன மாதிரி கேரக்டரில் வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயராம் அவர்களை இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ஜெயராம் அவர்களுக்கு நிறையா திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் நல்லா வந்துட்டு இருக்கு, பரவாயில்ல. பொன்னியின் செல்வன் படம் நடிச்சிருந்தார். அண்ட் அதுக்கப்புறமா விஜய் தளபதி அவர்களுடைய கோ திரைப்படத்துலையுமே பார்த்து நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் வந்திருக்காரு. ஸோ இப்போ என்ன மாதிரி கேரக்டரைசேஷன் இருக்க வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா கூட இருக்க ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருணாகரன் அவர்களை பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ கருணாகரன் அவர்களை வந்து ஒரு ஒரு காமெடியான லுக்கில் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ படத்தில் ஒரு காமெடியாக நடிக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சூர்யா அவர்கள் ட்ராவல் பண்ணுற ஒரு காமெடியாக நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ அப்போ நம்ம கேரக்டரைசேஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஓவரால் இது வரைக்கும் இந்த இவ்வளோ கேரக்டரைசேஷனை பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய புதுமுகங்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கேஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இதுக்கு முன்னாடி, புதுமுகங்கள் நடிக்க தேவை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால படத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா புதுமுகங்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மாமா என்னென்ன கேரக்டர்லாம் படத்தில் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் இவ்வளோ தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து எவ்வளோ என்ன கேரக்டரில் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ பாப்பா இன்னும் படத்துக்குள்ள வந்து யார் யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படின்னு. அண்ட் இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ பார்த்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் எங்கிட்ட கமெண்ட்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சிங்கம் எங்கே இருக்குது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு உங்கள் இந்த விடைபெறுவது
உங்களை நான்.